நல்லா நினைச்சுக்கோ, எது நமக்கு மைனஸ்னு சொல்றாங்களோ அதை பிளஸ்ஸா மாத்து. நான் மாத்தினேன். ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு நான் இந்த பேச்சை முடிக்கிறேன். நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு அப்புறமா இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். ரெண்டே விஷயம். பொது மேடைகளுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு சொற்க, அதாவது தெரிஞ்சு சொல்ல மாட்டாங்க, தெரியாமலே அவமானப்படுத்துவாங்க. தெரிஞ்ச அவமானம், ஐயோ இதெல்லாம் அவமானம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவமானப்படுத்துவாங்க. நமக்கு கொஞ்சம் சுயமரியாதை இருக்கிறதா சுருன்னு ஏறும் நமக்கு. அதாவது சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு தோணும் மனசுக்குள்ளே, உங்களை வரைக்கும் வரும். அப்படியே ரத்தத்தை குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். அவமானங்கள் கஷ்டங்க. பொது மேடைகளில் நீ போ, அதிகாரமா போய் உட்கார் ஒரு இடத்துல பாரப்பா. அந்த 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 அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு முன்னால் எத்தனை அவமானங்கள் உன்னை வந்து சேரும், அத்தனை தாண்டி அப்படி நிக்கணும்னா மைனஸ பிளஸ்ஸா மாத்தணும். எனக்கு என்ன தெரியுமா மைனஸ்? எனக்கு என் வாழ்க்கையில அவர் சொன்ன மாதிரி தான், மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ரொம்ப வறுமை கோட்டிற்கு கீழே. தங்க சாப்பாடெல்லாம் பசியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சாப்பாடே அடுத்த வாட்டி இல்லைங்கிற பசி தெரியுமான்னு தெரியாது. எனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. 2 நாள் 3 நாள்லாம் அப்படி இருப்போம். அதனாலேயே சத்துணவு சாப்பிடுவேன் நான். ரொம்ப கஷ்டங்க. ஆனா அந்த கஷ்டங்களிலும் என்ன தெரியுமா, எங்க அம்மா வந்து எனக்கு ரொம்ப நல்ல வார்த்தைகள் சொல்லுவாங்க. வார்த்தைகள் எங்கே நன்றாக இருக்கிறதோ குழந்தைகளை அதை பிடித்துக் கொள்ளுங்க. நல்ல வார்த்தை. கெட்ட வார்த்தையோ டிஸ்கரேஜிங்கா யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்ல, அப்படி கையில பிடிச்சிக்கோ, ரகசியத்தை சொல்ல, ஜஸ்ட் ட்ராப் தெம். அந்த பக்கமே போவாத. எவனா இருந்தாலும் சரி, எவளா இருந்தாலும் ட்ராப் தெம். நெகட்டிவ் வேர்ட்ஸ் யார் உன்னால முடியாது, நீலாம் பெரிய இதுவா, ஜஸ்ட் ட்ராப் தெம். எங்க அம்மா சொல்லு, சுல்தானா ஊருக்கெல்லாம் போறல, ஆமாம்மா, எங்க கடல் இருந்தாலும்டி அதுல கால் நனைச்சிடுறியா? ஏம்மான்னு கேட்டேன் ஒரு நாள். ஏம்மா உன் காலில் பட்ட தண்ணி இந்த உலகமெல்லாம் சுத்தம்ல. என்ன தாய்ங்க இவ, நம்ம காலில் படுற தண்ணி உலகமெல்லாம் சுத்தம்னு சொல்ற தாய். அதனால்தான் 30-35 நாடுகளுக்கு சுத்த முடியுது. எண்ணங்களை பலமாக வைத்துக்கொள். எனக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? பொண்ணுங்க, பொண்ணு சொன்னார்ல வரலாற்றிலேயே, ஏன் கோபிநாத் வரும்போது சொல்றது, வரலாற்றிலேயே ஒரு ஆண். ஏன் தெரியுமா சொல்றாங்க? வர்றதில்ல, அதனால சொல்றாங்க. நான் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த வசை என்னோடு போகட்டும், வாங்க வாங்க வாங்க. நிறைய பேர் வந்தா தானே அந்த வசை போகும், இந்த டிஸ்கிரிமினேஷன் போகும். யாராவது அத்தி பூத்த மாதிரி வர்றதுனால தான் இது பொம்பளைன்னு சொல்லுது. வாய் எல்லாரும் கிளம்பி வாங்கங்கிற பொண்ணு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? அது ஆண்களுக்கு ஆண்ங்கிறது பிரச்சனையே கிடையாதுங்க. பொண்ணுக்கு பொண்ணுங்கிறதே பிரச்சனை. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அது? எங்க புரியும்? புரிஞ்சாதான் உருப்பட்டு இருப்போமே. புரியவே புரியாது. ஒண்ணு. ரெண்டாவது முஸ்லீம் பொண்ணு, அது இன்னும் ஒரு பெரிய சிக்கல். மூணாவது சுமாரான பொண்ணு. பிரச்சனைங்க இதெல்லாம். சொல்றதுக்கு எல்லாரும் பயப்படுவான், நான் பயப்படுறதுக்கு இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பெறுவதற்கும் இழப்பதற்கும் என்னிடத்தில் ஒன்றும் கிடையாது. நான் சுயமரியாதையோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, தனித்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சுயம்பு நான். என் தலைமையில எவன் கையும் கிடையாது. கடவுள் தவிர்த்து, என் குடும்பம் தவிர்த்து வேறு எவன் தலையும் என் தலை மேல கிடையாது. அதனால் சுயமரியாதையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த மூணு விஷயத்தை எப்படி மாத்தணும் பார். பொண்ணுடா என்ன பேசுது தெரியுமா? பொண்ணு அடிச்சிட்டோமா? ரெண்டாவது முஸ்லிம் பொண்ணுங்கிறாங்க, மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் தேவர திருவாசகத்தையும் என்னம்மா சொல்லுது. ரெண்டாவது அடிச்சிட்டனா? மூணாவது எப்படி அடிச்சேன் பார். முக அழகை காட்டி ஜெயிக்காமல் புத்திய வச்சு ஜெயிக்குது பாரு. ஜெயிக்கணுங்க. எதெல்லாம் மைனஸா இருக்குதோ மைனஸ தூக்கி அப்படி போட்டு பிளஸ் ஆக்கணும். இல்லைன்னா ரெண்டு கோடா போட்டு பெருக்கலா மாத்தணும். பெருக்கிக்கிட்டே போகணும், விடவே கூடாது. தன்னம்பிக்கை.